குணமாக்கும் நற்செய்தி. அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் திரிந்து எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிணியாளிகளை குணமாக்கினார்கள். லூக்கா 9:6. லண்டன் மாநகரில் ஒரு பத்திரிகையின் ஆசிரியர் 100 பேரிடம் ஒரு கேள்வியை கேட்டார். இந்த 100 பேரில் ஆசிரியர்கள், அரசியல் பிரமுகர்கள், வியாபாரிகள் என பல தரப்பட்டோர் இருந்தனர். அவர் கேட்ட கேள்வி, 3 வருடத்திற்கு நீங்கள் சிறையில் அடைக்கப்படுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். அப்பொழுது சிறையில் நீங்கள் 3 புஸ்தகங்களை வைத்துக் கொள்ள விரும்பினால் அப்புத்தகங்கள் எவை என வரிசைப்படுத்துங்கள் என்றார். 100 பேரில் 98 பேர் முதலில் குறிப்பிட்ட புஸ்தகம் பரிசுத்த வேதாகமே. 98 பேரில் அநேகர் ஆலயம் செல்லாதவர்கள், சமய ஈடுபாடு இல்லாதவர்கள், நாத்திகர்களும் இருந்தார்கள். தங்களுக்கு இருளான வேளை வரும்போது கடவுளின் வார்த்தையாகிய நற்செய்திதான் ஆறுதல், அதுதான் எங்கள் உள்ளத்தையும் உடலையும் குணமாக்கும் என்று கூறினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் அடியவர்களையும் அழைத்து அனுப்பும்போது வழிக்கு தடியையாவது பையையாவது எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், 2 அங்கிகளையும் கொண்டு போகவும் வேண்டாம். நீங்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் திரிந்து எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிணியாளிகளை குணமாக்குங்கள் என்றுதான் கட்டளையிட்டார். மார்க்கு நற்செய்தியில் கைத்தடி கொண்டு போகலாம் என்றும் காலணிகளை அணிந்து செல்லலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் லூக்காவில் கைத்தடியும் எடுத்து போக அனுமதி வழங்கப்படவில்லை. இங்கு நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளும் உண்மை, நற்செய்தி பணி விரைவாக செய்ய வேண்டியது. பலவித தயாரிப்பும் பாதுகாப்பு ஏற்பாடும் செய்யும் போது தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. முற்றிலும் கடவுளின் பராமரிப்பை நம்பி செல்வது இன்றியமையாதது. இங்கு லூக்கா நற்செய்தியாளர் சொல்லும் அழுத்தமான செய்தி என்னவென்றால், பிசாசுகளை துரத்தும் பணியாக இருக்கட்டும், வியாதிகளை குணமாக்கும் பணியாக இருக்கட்டும், அது நற்செய்தி வழியாகத்தான் நடைபெற வேண்டும். ஆம், நற்செய்தி நம்மை குணமாக்கவும், நற்செய்தியாம் கிறிஸ்து நம்மை விடுவிக்கவும் நாமும் நம்மை அவரிடம் கையளிப்போம். செபம். வாழ்வளிக்கும் வார்த்தையாய் எம்மில் வாழும் நல்ல ஆண்டவரே, உம் வார்த்தையாகிய நற்செய்தி எங்களை குணமாக்கட்டும், வாழ்விக்கட்டும், எங்களை ஆறுதல் படுத்தட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.